இப்போது உதாரணமாக சில பேருடைய கண்கள் உடைய விழி பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கும். கண்ணை நாங்கள் பார்க்கும் பொழுதே, அதாவது நீங்கள் பார்க்குறதுக்கும் எங்களுடைய பார்வைக்கும் வேறு இருக்குது. கண்ணு வந்து ஷேப் மாறி இருக்கும். இயல்பாக இருக்கிற ஷேப்பை விட ஒரு டிஃப்ரெண்ட். அதாவது நான் சொல்கிறது இயல்பாகவே பிறப்புல இருந்து வர அந்த கோளாறு இருக்கு இல்லையா, அந்த கண்கள் விழிகள் இடம் மாறி இருக்கும் இல்லையா, அது வேறு. அது வந்து பிறவியில் வர்றது. கண்ணுடைய ஷேப் வந்து பிறவியில் வர கோளாறுக்கும் இடையில வர கண்களுடைய ஷேப் மாற்றத்தையுமே எங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். இதை நான் நிறைய பேஷண்ட்ஸ் கிட்ட கவனிச்சிருக்கேன். பிறவியிலே வர கண்கள் அதனுடைய இடம்பெயர்தலுக்கும் இடைக்காலத்தில் கண்களுடைய ஷேப் மாறுபாடு ஏற்பட்டிருக்கும் எங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி நாங்கள் பார்க்கும்பொழுது அந்த கண் அது எதனால் இடையில வந்திருக்குன்றத கண்ணாடி தொடர்ச்சியாக போட்டுகிட்டே வரும்பொழுது கண் பார்வைக்கு அவங்க பயன்படுத்துகிற கண்ணாடி அந்த மாற்றத்தை, அந்த விழிகளுடைய மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத எங்களால் அனுமானிச்சிட முடியும். அப்போ நாங்கள் அதை என்கொயரி பண்ணும்போது அவங்க கண்ணாடி தொடர்ந்து எத்தனை வருஷமாக கண்ணாடி போட்டு வந்திருப்பாங்க, அது இடை இப்போ போட்டாங்களா இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக போட்டாங்களா அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட நாங்கள் என்கொயரி, எத்தனை வருஷமாக நீங்கள் கண்ணாடி போடுறீங்கன்னும் போது அவங்க சொல்கிறதுலேயே நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம். இதே சில பேர் கண்ணாடி போட்டே வருவாங்க, போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய கண் பார்வை வந்து அவங்களுடைய கண்களுடைய ஷேப் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து மாறுபாடு இருக்காது, இயல்பாக தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம், இவங்க ரெண்டு பேருக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதாவது கண்ணுடைய ஷேப்பில் வந்து கண்ணுடைய ஷேப்லோ இல்லை விழியோடைய பொசிஷன்லேயோ மாறுபாடு இருக்கிறவங்க வந்து ரொம்ப வருஷமாக போட்டிருப்பாங்க. நார்மலாக கண்ணுடைய ஷேப் இருக்கிறதோ விழிகள் அதே மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதை ரீசெண்டாக தான் போட்டிருப்பாங்க. அது பெரும்பாலும் வயசானவங்கள பார்த்துக்கலாம். வயசானவங்களுடைய கண்கள் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அவங்க வயது முதிர்ச்சிக்காக சமீபமாக, மிக சமீபமாக ஓரிரு வருஷங்களில் இல்லை ஒரு 4-5 வருஷத்துக்குள்ளே போட்டிருப்பாங்க. ஆனால் 10 வருஷம் சின்ன வயசுலேருந்து போட்டவங்க, ஒரு 20-30 வருஷமாக கண்ணாடியை பயன்படுத்திட்டே இருக்கிறவங்களால கண்களை கண்ணாடியை கழட்டவே முடியாது. இதெல்லாம் நிறைய சிம்டம்ஸ் இந்த கண்ணாடியிலேயே சொல்லலாம். கண்ணாடியை கழட்டினா அவங்களால ஆள் நிற்கிறது கூட தெரியாது. அந்த அளவுக்கு கண்கள் தன்னுடைய இயக்க அதை பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முழுமையாக இழந்துட்டுருக்கும். மிக மிக சோம்பேறியாக ஆகிட்டு இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தினால நார்மலாக ஆள் இருக்கிறதே கூட பெரும்பாலும் தெரியும். கொஞ்சம் தள்ளி ஆள் நின்னாங்கன்னா அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ இந்த இடத்துக்கு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பல வருடங்களாக கண்ணாடி போட்டவங்க. ஆனால் மிக சமீபமாக போட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெரும்பாலும் போட்டுகிட்டே இருக்க மாட்டாங்க. சில நேரங்கள் படிக்கும் பொழுது டிவி ஏதோ பார்க்கும்போது ரொம்ப சின்ன எழுத்து தெரியல அப்படின்னும் போது தான் வயதானவங்க போடுவாங்க. எப்போவுமே போட்டுட்டு இருக்கவங்களுடைய கண்கள் தான் இப்படி மாறுபடும். தொடர்ந்து எப்பயாவது படிக்கும்போது மட்டும் போடுறவங்கள பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிடும். அவங்க வந்து ரொம்ப சமீபமாக தேவை இருக்கும்போது தான் போட்டிருப்பாங்க. அவங்களால எல்லாத்தையுமே தெரியும். பயன்பாடு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால எல்லாமே தெரியும். அந்த சின்ன எழுத்துக்கள் மட்டும்தான் தெரியாது. அது வந்து இன்னும் சோம்பேறித்தனத்துக்கு கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குது, ரொம்ப பெரிய பிரச்சனைக்கு இன்னும் போகலை. ஸோ இப்படி நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம். இப்படி ஒவ்வொரு பேஷண்ட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணி அவங்கள பற்றின முழு ரிப்போர்ட்டை நாங்கள் கையில் வச்சுக்கோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு வைத்தியருக்குன்னா ஒரு பேஷண்ட்டை வந்து சும்மா ட்ரீட்மெண்ட் மட்டும் கொடுக்கக்கூடாது, அவங்கள பற்றின முழு புரிதலும் இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்களோடயே நம்ம ட்ராவல் பண்ண முடியும், அவங்களுடைய பிரச்சனையை முழுசாக குணப்படுத்த முடியும். ஸோ இந்த கண் பார்வையில் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிற கண்ணாடி போட்டிருக்கவங்கள பார்த்தீங்கன்னா அந்த கண்கள் வந்து மாறுபட்டிருக்கும். ஸோ இதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பல வருஷங்களாக அவங்க வந்து கண்ணில் வந்து சோம்பேறித்தனமாக்கியிருக்காங்க அப்படின்றத நாங்கள் புரிஞ்சுப்போம். இப்படி தான் எங்களுடைய பார்த்தறிதல்ங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த காதில் கேட்குற திறன்லேருந்து அவங்களோட எல்லா விஷயங்களையுமே அவங்க உதடு முதற்கொண்டு, உதாரணமாக இந்த உதடை கூட நாங்கள் கவனிப்போம். இயல்பாக அவங்களுடைய உதட்டில் கருமை நிறம், உதடு கருப்பாக இருக்கிறதோ, இல்லை வேறு மாதிரி ரொம்ப செவந்து போகிறதோ, இல்லை தோல் உறிஞ்சா மாதிரி இப்படியான இயல்பான உதடுகளை விட மாறுபட்ட நிலையில் அந்த உதடுகள் மாறி இருக்குது அப்படின்னா நாங்கள் அதுக்கான அது அது எதனால் பாதிப்படைஞ்சிருக்கு. உதடு அப்படின்னாலே நிலமூலகம் சார்ந்த ஒரு உறுப்பு. அப்போ அந்த நிலமூலகம் செரிமான குறைவில் இருக்குது. அதோடு சேர்ந்து அதோடைய செரிமானம் பாதிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் மூலகம் தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி போயிட்டுருக்கு. அதை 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 அப்படின்றதையும் நாங்கள் புரிஞ்சுப்போம். அப்போ நீர் மூலகம் கட்டுப்பாட்டை மீறி போயிட்டுருக்கு, அதோடைய பிரதிபலிப்பாக நில மூலகம் அதை கட்டுப்படுத்துகிற வேலையில், அந்த நீர் மூலகத்தை கட்டுப்படுத்துகிற வேலையில் ரொம்ப தொடர்ந்து ஈடுபட்டதுனால தன்னுடைய ஆற்றலை இங்கே நில மூலகம் இழந்துக்கிட்டே இருக்குது, அதோடைய செரிமான குறைவை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து புரிஞ்சுட்டு அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சிகிச்சை கொடுத்துட்ருக்கோம். இதுதான் வந்து பார்த்தறிதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். தலையை கூட நாங்கள் பார்ப்போம், முடி கொட்டுறதுக்கா எது அதையும் நாங்கள் கேட்போம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அப்போ உதட்டிலேயே கருப்பாக இருக்குன்னா அவங்க பிறப்பே அப்படியா இருக்கலாம், அதையுமே நாங்கள் கேட்டு தெரிஞ்சுப்போம். பார்த்தறிதல் நாங்கள் கெஸ் பண்ணி வச்சாலும் அதுக்கு முன்னாடி அது பிறப்புலேருந்தே அவங்க உதடு கருநிறத்தில் இருக்கா, இல்லை பிங்காக இருந்து அதுக்கப்புறம் அவங்களுடைய உதடுகள் மாறுபட்டிருக்கா அப்படிங்கிறதையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுப்போம். இப்போ முடியே இருக்குன்னா இயல்பாக அவங்களுடைய முடி சில பேருடைய இயல்பாகவே பிறப்புல இருந்தே தலை மண்டை தெரிகிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு அடர்த்தியாக முடி இருந்து கொட்டியிருக்கும் இல்லையா? ஸோ இதையுமே நாங்கள் அவங்கக்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். கேட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சிகிச்சையை நாங்கள் கொடுப்போம். ஸோ இப்படி தான் எங்களுடைய பார்த்தறிதல் முறைகள் இருக்குது. ஸோ இன்னைக்கு இப்படி பார்த்தறிதல் முறையை கொண்டு தான் எங்களுடைய சிகிச்சை வந்து நான் சிகிச்சைக்கான முதல் ஸ்டெப், நாடி பரிசோதனைக்கான முதல் ஸ்டெப். நாங்கள் என்ன பார்த்தறிதல், என்ன கேட்டறிதல் எல்லாமே நாங்கள் வந்து செஞ்சாலும் இறுதியாக நாங்கள் நாடி பரிசோதனை செஞ்சு அந்த பாடத்தையும் மைண்டில் வச்சுட்டு தான் இது ரெண்டுத்தையும் அதோடு சேர்த்து அனலைஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். சரி, பார்த்தறிதலை மட்டுமே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதில்ல, கேட்டறிதலை மட்டுமே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதில்ல. அது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு அது என்ன நாடி என்ன சொல்லுது, ஏன்னா அது உயிர் சக்தி, உயிர் நாடி, அது வந்து கரெக்டாக கொண்டு வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துரும். எதுவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், என்ன மறைக்கப்பட்டிருந்தாலும், வெளிப்பாடு எப்படியா இருந்தாலும் அதற்கான ஆணி வேற அந்த ரூட்டை அந்த உயிர் சக்தி உயிர் நாடி காட்டி கொடுத்து விடும். அது காட்டி கொடுத்துறதா இங்கே வெளிப்படுறது. இங்கே வெளிப்படுறதை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இதுக்கான ஆணி வேறு என்ன? உயிர் நாடி. அங்கே அந்த எந்த பாதிப்பில் ஏற்பட்டிருக்கு, என்ன உறுப்புகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த உறுப்புகளுக்கு என்ன மாதிரியான மூலக குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடும். அதை சொன்ன உடனே இங்கே நாங்கள் வந்து அதற்கான சரியான சிகிச்சையை அதை அனலைஸ் பண்ணி கொடுப்போம். இதெல்லாமே நாங்கள் மைண்டில் ஃப்ராக்ஷன் எப்படி எங்கள் உடல் எங்களுக்கு எல்லாமே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் செய்தோ இந்த கேல்குலேஷன்ஸும் எங்கள் மைண்ட்குள்ளே கால்குலேட் பண்ணி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அடுத்த ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இதுக்காக பெருசாக டைமே எடுத்துருக்க மாட்டோம். எங்கள் பேஷண்ட்டை நீங்கள் பாருங்கள், எவ்வளோ நிமிஷம் அவங்க எங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்காக உட்கார்றாங்கன்றதை கவனிங்க. பேசுகிற நேரம் அவங்களுடைய குறைகள் சொல்கிறது தான் டைம் எடுக்குமே ஒழிய மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் சிகிச்சை எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நாங்கள் கொடுப்போம். அதிகமாக வந்து பேஷண்ட்ஸ்க்கு தேவையே படாது. உடல் எப்படியோ அப்படித்தான் நாங்கள், உடல் இயற்கை எப்படியோ அப்படித்தான் நாங்கள், சரிங்களா? ஸோ இதுதான் எங்களுடைய பார்த்தறிதல் முறை. தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளை கேட்டறிதல் முறையை பற்றின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நன்றி.